Shiva media நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த வார வீடியோவில் செம்மந்திமலை காட்டில் தங்கியிருந்த வீரப்பன் குழுவினர்களுக்குள்ள பிரச்சனை ஏற்படுது. இதையடுத்து ஆலப்பாக்கம் முருகேசன், முள்ளங்குடி மாறன், திண்டுக்கல் கிருஷ்ணமூர்த்தி, ஜெயங்கொண்டம் செல்வம் உள்ளிட்ட 4 பேரும் காட்டை விட்டு பிரிஞ்சு வந்துடுறாங்க. இதற்கு முன்பாகவே புதுப்பதி கிராமத்துக்கு பக்கத்தில் ஏற்பட்ட தமிழ்நாடு அதிரடிப்படையினருடனான மோதலில் ஏற்கனவே அன்றில், திருமேனி, ரமேஷ் அப்படிங்கிற 3 பேரும் பிரிஞ்சு பாலக்காட்டுக்கு போயிட்டாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். பாலக்காட்டிலிருந்து கோவளத்துக்கு போன அன்றில், ரமேஷ், திருமேனி 3 பேரும் அங்கிருந்து அவங்கவுங்க ஊருக்கு தனித்தனியாக பிரிஞ்சு போயிடுறாங்க. விழுப்புரம் மாவட்டத்துக்கு போன அன்றிலே நின்ற ஏழுமலை அங்கே ஒரு அறை எடுத்து தங்கிட்டு ஈரோடு பகுதிக்கு வந்து பெட்ஷீட் மற்றபடி குழந்தைகளுக்கான உடுப்புகள் எல்லாமே வாங்கிட்டு போய் அங்கிருந்து ஒரு பஜாஜ் MIT motor cycle வாங்கிட்டு அந்த மோட்டார் சைக்கிள் மூலமாக திருக்கோயிலூர், கண்டமங்கலம், விழுப்புரம் மாவட்டத்தினுடைய புறநகர் பகுதியில் துணி வியாபாரம் பண்ணிக்கிட்டு தங்களுடைய தொடர்பாளர்களை சந்திக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டு இருக்கார். கோவளத்திலிருந்து கிளம்பி போன கடலூர் பகுதி, அதாவது நெல்லிக்குப்பத்தை சேர்ந்த ரமேஷ் என்கின்ற தமிழ் எங்கே போனார் அப்படிங்கிறது இன்றைக்கு வரைக்கும் தமிழ்நாடு விடுதலை படை அமைப்பினுடைய தோழர்கள் யாருக்கும் தெரியல. தமிழ்நாடு அதிரடிப்படையும் குறிப்பாக sathiyamangalam வன காவல்துறையினரும் இப்போ கூடுதலாக கியூ பிரான்ச் போலீஸாரும் ரமேஷை தேடிக்கிட்டு இருக்காங்க. ரமேஷ் என்னவானார் அப்படிங்கிற தகவல் இன்னுமே தெரியல. ஏதோ வெளி மாநிலத்துக்கு தப்பி போயிட்டார் அப்படின்னு போலீஸ் நினைக்கிறாங்க. ஆனால் இதை பற்றி தமிழ்நாடு விடுதலைப்படை அமைப்பை சேர்ந்த தோழர்கள் சொல்லும்போது, செம்மந்திமலை காட்டிலிருந்து திரும்பி வந்த ரமேஷை ஏதோ ஒரு இடத்துல தமிழ்நாடு அதிரடிப்படை போலீஸார் பிடிச்சிருக்காங்க. அதற்கு பிறகு விசாரணைங்கிற பேரில் அவர் ஏதோ சித்திரவதை செஞ்சு கொன்னுட்டாங்க. அதனால தான் தோழர் ரமேஷ் இன்னும் எங்களுடைய அமைப்பை சேர்ந்த யாரையும் சந்திக்காமல் இருக்கார். எங்களுடைய கணக்குப்படி ரமேஷ் என்கின்ற தமிழ் உயிரோடு இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னும் கியூ பிரான்ச் போலீஸார் ரமேஷை தேடிக்கிட்டு இருக்காங்க. கர்நாடக மாநிலம் சாமராஜ் நகர் கிழக்கு காவல் நிலையத்திலையும் ஒரு வழக்கு இருக்குது. அங்கே இருக்கிற போலீஸாரும் எனக்கு அப்பப்போ ஃபோன் பண்ணி ரமேஷை பற்றி ஏதாவது தகவல் தெரிஞ்சான்னு கேட்டுட்டு இருக்காங்க. சிபிசிஐடி போலீஸாரும் ஒரு பக்கம் ரமேஷை தேடிட்டு இருக்காங்க. அவர் மேலே இருக்கிற பழைய வழக்குகளை முடிக்க முடியாத ஒரு தடுமாற்றமான சூழல் இருக்காங்க. ஆக ரமேஷ் என்ன ஆனாருங்கிற செய்தி இதுவரைக்கும் தெரியல. ஆனால் கடலூருக்கு வந்த திருமேனியையும் விழுப்புரத்தில் இருந்த அஞ்சலையும் கிட்டத்தட்ட பிப்ரவரி மாத இறுதிக்குள்ளாகவே தமிழ்நாடு அதிரடிப்படை போலீஸார் பிடிச்சிட்றாங்க. அதே மாதிரி சிதம்பரத்துக்கு போன தோழர் மாறனையும், கடலூருக்கு போன ஆலப்பாக்கம் முருகேசன், திண்டுக்கலுக்கு போன கிருஷ்ணமூர்த்தி, ஜெயங்கொண்டத்துக்கு போன செல்வம் எல்லாரையுமே பிப்ரவரி மாதம் இறுதிக்குள்ளாக, அதாவது 2001ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இறுதிக்குள்ளாக அங்கங்கே இருந்த எல்லாரையும் சுற்றி வளைச்சி பிடிச்சிடுறாங்க. ஏற்கனவே இனியன் பிடிக்கப்பட்ட போது அவரிடம் இருந்து பெறப்பட்ட தகவல்கள் புதுப்பதி காட்டுப்பகுதியில் 9 பை நிறைய விட்டுட்டு போன தமிழ்நாடு விடுதலைப்படை அமைப்பினருடைய தொடர்பாளர்களை பற்றிய தரவுகள் அத்தனையும் கையில் எடுத்த அதிரடிப்படை ஒரே மாதத்துக்குள்ளாக கிட்டத்தட்ட ஒரு 25 ஆண்டுகளுக்கு மேலாக தலைமறைவு இயக்கமாக இருந்த தமிழ்நாடு விடுதலைப்படைங்கிற அந்த அமைப்பினுடைய ஆணி வேர் வரைக்கும் சுடுதண்ணியை ஊற்றி அந்த அமைப்பே இல்லாமல் போயிட்டாங்க. இன்றைக்கி தமிழ்நாடு விடுதலைப்படை அப்படிங்கிற அமைப்பு முழுக்க தமிழ்நாட்டில் இல்லாத நிலைக்கு வந்துட்டுது. இதற்கான வேலையை 2001ஆம் ஆண்டு இறுதிக்குள்ளாகவே தமிழ்நாடு கியூ பிரான்ச் போலீஸாரும் அதிரடிப்படை போலீஸாரும் சோழியை முடிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு பிறகு வீரப்பன் புதுப்பதி காட்டிலிருந்து ஐயப்பனுடைய அப்பா வழிகாட்டுதலின் பேரில் இருட்டுப்பள்ளம் காட்டுக்கு வந்து அங்கிருந்து பில்லூர் காடுகள் வழியாக மேட்டுப்பாளையம், காரமடை, சிறுமுகை, sathiyamangalam காட்டுக்கு மூணாவது நாள் இரவு வந்து சேர்ந்துடுறாரு. மூன்றாம் நாள் இரவு சிக்கரசம்பாளையத்தில் இருக்கக்கூடிய சந்திரனுடைய நெருங்கிய நண்பர், அவர் பேர் சின்னத்தம்பின்னு எனக்கு ஏற்கனவே ராஜகுமார் கடத்தப்பட்ட நேரத்தில் அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. அந்த சின்னத்தம்பியை வந்து பார்க்குறாங்க. சின்னத்தம்பியும் அவருடைய தம்பி ரவி அப்படிங்கிற 2 பேரும் என்னை பார்க்குறதுக்காக ஆத்தூர் வந்திருந்தாங்க. இது பிப்ரவரி மாதம் மத்தியில் நடக்குது. ஆத்தூருக்கு வந்த சின்னத்தம்பி ஏற்கனவே எனக்கு அறிமுகமானவர். ஆளை பார்த்தோன்னே தெரிஞ்சிருச்சு. என்ன செய்தியாக வந்திருக்கீங்க சின்னத்தம்பின்னு கேட்டேன். அவருடைய உண்மையான பெயர் கனகராஜ் அப்படிங்கிறது அடுத்த ஆண்டு எனக்கு தெரிய வந்தது. அவர் மேலே கர்நாடக போலீஸார் பல வழக்கை போட்டு மைசூர் சிறையிலையும் பெல்காம் சிறையிலையும் வச்சுருந்தாங்க. என்ன சமாச்சாரம் சின்னத்தம்பின்னு நான் சின்னத்தம்பிகிட்ட கேட்டப்போ, நேற்று முன்தினம் ராத்திரி ஒரு 10 மணிக்கு சேத்துக்குழி கோவிந்தன், வீரப்பன், சந்திரகவுடா 3 பேரும் எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க. காலில் போட்டிருந்த செருப்பு, போட்டிருந்த உடைகள் எல்லாம் கிழிஞ்சு போய் ரொம்ப பரிதாபமான சூழல் இருந்தாங்க. நான் அதுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு மறுபடியும் என்ன செய்யணும்னு கேட்கும்போது நேராக ஆத்தூருக்கு போய் நிருபர் sivasubramaniam பாரு, அவர் மூலமாக கொளத்தூர் மணியண்ணனை பார்த்து கொளத்தூர் மணியண்ணன்கிட்ட ஒரு முக்கியமான செய்தி சொல்லணும் அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்டாங்க. நான் கொளத்தூர் மணியண்ணனை பார்த்தா நல்லாயிருக்கும், நீங்களும் கூட வந்து எனக்கு கொஞ்சம் கொளத்தூர் மணியண்ணனை காட்டுங்க அப்படின்னு சின்ன தம்பி கேட்டார். நான் சேலம் மாவட்டம் ஆத்தூர்லேருந்து மேட்டூர் போய் கொளத்தூர் மணியண்ணனை சந்திக்கிறதுல நிறைய சிக்கல்கள் இருந்தது. ஏன்னா தமிழ்நாடு அதிரடிப்படையும் கியூ பிரான்ச் போலீஸாரும் என்னையும் கண்காணிச்சிட்டு இருந்தாங்க, மணியண்ணனை கண்காணிச்சிட்டு இருந்தாங்க. இந்த சூழலில் நான் போகிறது, மணியண்ணனை சந்திக்கிறது சின்ன தம்பிக்கு ஒரு வகையில் ஆபத்தாக முடியும் அப்படிங்கிறனால யோசித்து பார்த்துட்டு ஆத்தூர்லேருந்து மணியண்ணனுக்கு ஃபோன் பண்ணேன். ஆனால் உங்களை சந்திக்கிறதுக்கான ஒரு முக்கியமான செய்தியோடு நான் வர்றேன், உங்களை பார்க்கணும் அப்படின்னு. வாங்க, நான் மேட்டூர் தான் இருப்பேன்னாரு. இன்னொரு 3 மணி நேரத்தில் நான் மேட்டூர் வந்துடுவேண்ணா அப்படின்னு சொன்னேன். சொன்னோடனே நான் படிப்பகத்தில் தான் இருக்கேன், வாங்க பார்ப்போம் அப்படின்னாரு. சரின்னு சொல்லிவிட்டு ஃபோனை வச்சுட்டு இந்த பக்கம் வந்து மணியண்ணனை எங்கே போகணும், யாரை சந்திக்கணும், யார் சந்திச்சா மணியண்ணனை கொண்டு போய் அறிமுகப்படுத்துவாங்க அப்படிங்கிற செய்திகள் எல்லாமே ஒரு தாளில் எழுதி கொடுத்து, நீங்கள் நேராக மேட்டூர் பேருந்து நிலையத்துக்கு எதிரில் பெரியார் படிப்பகத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லி கனகராஜ் என்கின்ற சின்னத்தம்பியையும் அவரோட வந்திருந்த ரவி அப்படிங்கிற 2 பேரையும் அனுப்பி வச்சேன். இவங்க 2 பேரும் கொளத்தூர் மணியண்ணனை குறிப்பிட்ட நேரத்தில் போய் சந்திக்கிறாங்க. அந்த சூழலில் மணி அண்ணன் கண்காணிப்பில் தான் இருந்துகிட்ருக்காரு. அப்போது சின்ன தம்பி உங்களை வீரப்பனும் கோவிந்தனும் பார்க்கணுன்னு சொல்கிறாங்க, நீங்கள் என் கூட வந்தீங்கன்னா வசதியாக இருக்குங்கிறாரு. இல்லை, இப்போ சூழல் சரியில்லை, நெருக்கடியான சூழல் ஓடிட்டு இருக்குது, இந்த நேரத்தில் நான் வந்து சந்திக்கிறது சாத்தியம் இல்லை, அதனால் அவங்க பேசாமல் அங்கேயே இருந்துட்டு ஒரு 3 மாதம் 4 மாதம் கழித்து மேட்டூர் காட்டுப்பகுதிக்கு வந்துட்டு இங்கிருந்து எனக்கு தகவல் அனுப்பி சொல்லுங்கள், நான் போய் பார்க்குறதுக்கு முயற்சி பண்ணுறேன், இப்போ யாரையும் சந்திக்க வேண்டாம்னு அவரை பேசாமல் இருக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி மணியண்ணன் அனுப்பி வச்சுறாரு. சின்ன தம்பியும் அங்கிருந்து போயிடுறாரு. இந்த நேரத்தில் 2001ஆம் ஆண்டு பொது தேர்தல் வருது. பொது தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் மோசமான தோல்வியை சந்திக்குது. பொது தேர்தலில் அதிமுக மிகப்பெரிய அளவிலான வெற்றியை பெறுகிறது. முதலமைச்சராக ஜெயலலிதா வர்றாங்க. ஆனால் 4 தொகுதிகளில் போட்டியிட்டு முறையான வேட்புமனு தாக்கல் செய்தனால அவருடைய பதவி பறிக்கப்படுது. ஓ பன்னீர்செல்வம் முதலமைச்சராக வர்றாரு. இந்த நேரத்தில் தமிழ்நாடு அதிரடிப்படை மறுசீரமைக்கப்படுது. விஜயகுமார் கட்டளை அலுவலராக வர்றாரு. கர்நாடக அதிரடிப்படைக்கும் அங்கிருந்த காவல்துறை அதிகாரிகளிலேயே ரொம்ப கடுமையானவர் அப்படிங்கிற பெயர் எடுத்த கெம்பையா அதிரடிப்படையினுடைய கட்டளை அலுவலராக வர்றாரு. 2 மாநில அதிரடிப்படைக்கும் தலைமை பொறுப்பு வால்டர் தேவாரத்துக்கு வருது. ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரியாக இருந்தாலும் அவர் வந்து ஒரு கூடுதல் பொறுப்பாக கொடுத்து அரசு நியமிக்குது. 2 மாநில காவல்துறையுமே குறிப்பாக அதிரடிப்படை அசுரவேக நடவடிக்கைகளை மேற்கொள்ளுது. இந்த சூழலில் மணி அண்ணன் மீண்டும் வீரப்பனை சந்திக்கிறதுக்கான அந்த வாய்ப்புகளை தள்ளி போட்டுக்கிட்டே போயிட்டுருக்காரு. இந்த சூழலில் தமிழ்நாடு அதிரடிப்படையினுடைய தலைவராக வந்த வால்டர் தேவாரம் கொளத்தூர் மணி அண்ணனை சந்திக்கிறாரு. சந்தித்து வீரப்பனை சரணடை வைக்கிறதுக்கான முயற்சி நீங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கான வாய்ப்பு ஒருவேளை கைகூடி வந்ததுன்னா நான் நிச்சயமாக செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் சந்தித்து வீரப்பனை பார்த்து பேசுங்கன்னு வால்டர் தேவாரம் சொன்ன அடிப்படையில் 2001ஆம் ஆண்டு மே மாத வாக்கில் கொளத்தூர் மணியண்ணனும் அப்போ தமிழ்நாடு மீட்சி படை அப்படிங்கிற அமைப்பினுடைய பொறுப்பாளராக இருந்த முத்துக்குமார் 2 பேரும் சந்திக்கிறாங்க. 2 பேரும் தனித்தனியான சந்திப்பு தான் நடக்குது. அப்படி சந்தித்து பேசும்போது மணியண்ணங்கிட்ட சரணடைறதுக்கான மனநிலையில் வீரப்பன் இருந்த மாதிரி இருக்குது. ஆனால் வால்டர் தேவாரம், கெம்பையா, விஜயகுமார் போன்ற அதிகாரிகள் இருக்கிற அந்த சூழலில் அதுக்கான சாத்தியம் இல்லைங்கிறத வீரப்பன் சொல்லிடுறாரு. இருந்தாலும் உங்களுடைய நடவடிக்கைகளை கொஞ்சம் அடக்கமாக வச்சுருங்க, சூழல் சரியாக அமைஞ்சு வரும்போது நீங்கள் சரணடைறதுக்கான ஏற்பாட்டை பண்ணுவோன்னு மணியண்ணன் சொல்லிட்டு வந்துடுறாரு. இதை எல்லாமே கர்நாடக அதிரடிப்படை இன்னொரு பக்கம் கண்காணிச்சிட்டு இருக்குது. இந்த நேரத்திலேயே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வீரப்பன் ஆதரவாளர்கள் சொல்லக்கூடிய பலரை கர்நாடக அதிரடிப்படையினர் சட்டவிரோதமாக அவங்கவுங்க வீடுகளிலேயே பூந்து கண்ணை கட்டி கடத்திட்டு போகிற வேலையை செய்கிறாங்க. இதன் துவக்கமாக முதல் நாளாக சிக்கரசம்பாளையத்தை சேர்ந்த சின்னத்தம்பி கடத்தப்படுறாரு. அவருடைய உறவினர்கள் நண்பர் பலர் கடத்தப்படுறாங்க. அடுத்த சேலம் மாவட்டம் ஆத்தூரில் இருந்த என்னையும் கர்நாடக அதிரடிப்படை போலீசார் கடத்திட்டு போகிறாங்க. இதன் தொடர்ச்சியாக தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 3 மாத காலத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலிருந்து 34 பேர் சட்டவிரோதமாக கர்நாடக காவல்துறையால் கடத்தப்பட்டு வீரப்பனுக்கு உணவு மற்றும் ஆயுதங்கள் சப்ளை செய்யும் போது நாங்கள் காட்டுக்குள்ளே பிடிச்சோன்னு சொல்லி ராமாபுரம் போலீசார், அனூர் போலீசார், மாதேஸ்வரமலை போலீசார் அவங்க மேலே பொய் வழக்கு போட்டு மைசூர் சிறைக்கு அனுப்பிட்டு இருக்காங்க.
இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்க, காட்டுக்குள்ள இருந்த வீரப்பன் வேற ஒரு சில முயற்சிகளை செஞ்சிட்ருக்காரு. ராஜ்குமார் கடத்தப்பட்டு விடுதலை செய்கிறதுக்கு சில நாள்களுக்கு முன்பாக வீரப்பனுடைய அண்ணன் கூசமாதையனின் மகன் மணியை வீரப்பன் சந்தித்து பேசுகிறாரு. அப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நக்சல் அமைப்பு மற்றும் மாவோயிஸ்ட் அமைப்போட தொடர்பு ஏற்படுத்தி அவங்கள காட்டுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிறத பற்றி மணியிட்ட பேசுகிறாரு. மணியும் அதற்கு சில பூர்வாங்க ஏற்பாடுகள் எல்லாம் செய்கிறேன் அப்படின்னு சொன்னவர் சேலத்தில் இருக்கக்கூடிய மாவோயிஸ்ட் இயக்கத்தினுடைய ஆதரவாளரான வக்கீல் ஹரிபாபு எல்லாம் பார்த்து பேசுகிறாரு. அவரும் அமைப்பினுடைய தலைமை பொறுப்பில் ரவீந்திரன் என்ற தோழர்கிட்ட பேசுகிறாரு. அவரும் அமைப்பை வீரப்பனோடு சேர்த்துறதுக்கான முயற்சிகளை நடந்துகிட்டு இருந்த நேரத்தில் எதிர்பாராத விதமாக 2001ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் சென்னை கோடம்பாக்கம் மேம்பாலத்தில் நடந்த ஒரு விபத்தில் கூசமாதையனுடைய மகன் வக்கீல் மணி கொல்லப்படுறாரு. அதனால் அந்த முயற்சி கைகூடாமல் போயிடுது. இதுக்கிடையில் மீண்டும் தமிழ்நாடு விடுதலைப்படை மற்ற அந்த அமைப்பை சேர்ந்த ஆட்களை எப்படியெல்லாம் தொடர்பு எடுத்து பிடிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி வீரப்பன் தீவிரமாக முடிவு செய்கிறாரு. இந்த நேரத்தில் வீரப்பனுடைய நீண்ட நாள் அறிமுகமானவரும் ஒரு வகை உறவினருமான மூலக்காடு சம்பத் அப்படிங்கிற ஒருத்தரை வீரப்பன் சந்திக்கிறாரு. சந்தித்து தமிழ்நாடு விடுதலைப்படையிலிருந்து பிரிந்து ஒரு குழுவாக செயல்பட்டு இருந்த ஜெயங்கொண்டம் பகுதியை சேர்ந்த இளவரசனை சந்திக்கணும்னு சொல்கிறாரு. அதற்கான ஏற்பாடுகளை செஞ்ச மூலக்காடு சம்பத் ஜெயங்கொண்டம் போய் இளவரசனை பார்க்குறாரு. இளவரசனும் உடனடியாக வீரப்பன் குழுவோடு சேர்றதுக்கு சம்மதம் தெரிவித்து தன்னுடைய தொடர்பாளராக பாலமுருகன் அப்படிங்கிற ஒருத்தரை அனுப்பி வைக்கிறாரு. பாலமுருகனை கூட்டிகிட்டு வந்த சம்பத் கொளத்தூர் காட்டுப்பகுதியில் இருந்த வீரப்பனை சந்தித்து அவர்கிட்ட அறிமுகப்படுத்தி வைக்கிறாரு. அதுக்கு பிறகு பாலமுருகன் ஜெயங்கொண்டம் போய் இளவரசனை சந்தித்து இளவரசன் வந்து வீரப்பனை சந்திக்கிறாரு. ஜெயங்கொண்டம் பகுதியில் இருக்கக்கூடிய இளவரசனுடைய ஆதரவாளர்கள் பலர் காட்டுக்கு வர்றாங்க. அதில் குறிஞ்சிப்பாடி முத்து, கடலூர் அர்ஜுனன் உள்ளிட்ட ஒரு 5 தோழர்கள் காட்டுக்குள்ளே வர்றாங்க. இவங்களை 5 பேரையுமே பாலமுருகன் தான் கூட்டிகிட்டு வந்து விடுறாரு. இவங்க 5 பேரும் காட்டுக்குள்ளே இருந்த அந்த நேரத்திலேயே இந்த பக்கம் தமிழ்நாடு கர்நாடகா அதிரடிப்படையினுடைய தரப்பில் இன்னும் சில வேலைகள் நடந்துகிட்ருக்கு. ஏற்கனவே 34 பேர் கைது செய்யப்பட்டு சட்டவிரோத காவலில் வைத்து விசாரிக்கப்பட்டு கொண்டிருந்த அந்த நேரத்தில் கர்நாடக அதிரடிப்படையினுடைய டிஎஸ்பி பிரசாத் அப்படிங்கிற ஒருத்தர் கொளத்தூர் மணியனை சந்தித்து பலமுறை பேசுகிறாரு. நீங்கள் வாழ்கிற தேவாரத்தினுடைய வேண்டுகோளின்படி வீரப்பனிடம் பேசி சரணடை வைக்கிறதுக்கான முயற்சி செஞ்சுட்டு இருக்கீங்க. ஒருவேளை வீரப்பன் சரணடையக்கூடிய நிலைக்கு வந்தால் அந்த இடத்துல நாங்களும் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க, எங்களோடு சேர்ந்து தான் சரணடைங்கிற மாதிரி சொல்லுங்கள், அதுக்கு தேவையான வசதிகளை நாங்கள் பண்ணித்தரோம். ஒருவேளை வீரப்பன் அதுக்கு விரும்பலைன்னா வீரப்பன் சரணடையக்கூடிய தகவலை மட்டும் எங்கள்கிட்ட சொல்லுங்கள், நாங்கள் எங்கள் அரசுக்கும் உயரதிகாரிக்கும் சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும், கொஞ்சம் இதுக்கான உதவி பண்ணுங்க அப்படின்னு கேட்டுட்ருக்காரு. வீரப்பனை சரணடைய வைக்கிறதுக்கான முயற்சியை தமிழ்நாடு அதிரடிப்படை பண்ணிகிட்டு இருக்காங்கிறது உண்மை. அதுக்காக நான் 2 முறை பார்த்து பேசினங்கிறது உண்மை. ஆனால் வீரப்பன் அந்த மனநிலைக்கு இன்னும் வரல. ஒருவேளை அவர் சரணடையக்கூடிய மனநிலைக்கு வந்தால் நிச்சயமாக நீங்கள் சொல்கிறதையும் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இது தொடர்பாக கொளத்தூர் மணியனுக்கும் டிஒஎஸ்பி பிரசாத்துக்கும் இடையில் ஒரு 4-5 கட்ட சந்திப்பு நடந்திருக்குது. இந்த சூழலில் ஒரு நாள் கொளத்தூர் உக்கம்பருத்தி காட்டிலிருந்து கொளத்தூர் மணியண்ணன் மேட்டூருக்கு ஜீப்பில் வந்துகிட்டு இருக்காரு.
அப்போ மூலக்காடு அப்படிங்கிற இடத்துல, அதாவது இப்போ வீரப்பன் சமாதி இருக்கக்கூடிய அதே அந்த ஊருக்கு பக்கத்தில் தான் டிவைஎஸ்பி பிரசாத் தன்னுடைய ஜீப்பில் ஒரு 4-5 பேரோட அந்த இடத்துல நின்றுட்டு மணியண்ணன் அந்த வண்டிக்கு கை காட்டுறாங்க. வழக்கமாக வீட்டுக்கோ அல்லது படிப்பகத்துக்கோ வரக்கூடிய டிஎஸ்பி இன்றைக்கி அங்கே நிற்கிறார் அப்படின்னு பார்க்குறாரு. பார்த்துட்டு வண்டியை நிறுத்தி, நான் மேட்டூர் பெரியார் படிப்பகத்துக்கு தான் போயிட்டுருக்கேன், நீங்கள் அங்கே வாங்க பேசுவோம் அப்படின்னு மணி அண்ணன் சொல்லிகிட்டு இருக்காரு. மணி அண்ணன் டிஎஸ்பி பிரசாத்தோட பேசிகிட்டு இருக்கிற அந்த நேரத்திலேயே அவரை சூழ்ந்திருந்த கர்நாடக அதிரடிப்படை வீரர்கள் மணி அண்ணனை குண்டுகட்டாக தூக்கி அவங்க ஜீப்பில் போட்டுட்டு மணி அண்ணன் ஓட்டிகிட்டு வந்துடுற ஜீப்பையும் அவங்களே எடுத்துகிட்டு போயிடுறாங்க. மணி அண்ணன் அவர் வந்த ஜீப் ரெண்டையுமே ராமாபுரம் போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைக்கிறாங்க. ராமாபுரம் காவல் நிலைய ஆய்வாளராக இருந்த எம்டி அலி கொளத்தூர் மணி அண்ணனை தன்னுடைய பொறுப்பில் வாங்கிட்டு எரகநல்லி காட்டுப்பகுதியில் வீரப்பனுக்கு ஆயுதம் மற்றும் உணவுப் பொருள் கொண்டுட்டு பலர் போகிறதா எனக்கு தகவல் கிடச்சிது. கர்நாடக அதிரடிப்படைக்கு இந்த தகவலை சொன்னேன். அங்கே போன அதிரடிப்படை போலீஸார் கொளத்தூர் மணி உள்ளிட்ட ஒரு 5 பேரை கைது பண்ணி கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு 6 பேரையும் ரிமாண்ட் பண்ணி சிறைக்கு அனுப்பிடுறாரு. ராமாபுரம் காவல் நிலையத்தில் ஒரு வழக்கு போட்டதற்கு பிறகு சாம்ராஜ் நகர் கிழக்கு, கொள்ளைகால் புறநகர், மாதேஸ்வரன் மலை உள்ளிட்ட பல காவல் நிலையங்களில் கொளத்தூர் மணி அண்ணன் மீது ஒரு 5 வழக்குகள் போடப்படுது. அவரும் கிட்டத்தட்ட ஒரு 6 மாதமாக கர்நாடகாவினுடைய சிறைகளில் அடைக்கப்படுறாரு. இதையெல்லாம் பொறுக்க முடியாத வீரப்பன் மீண்டும் ஒரு கடத்தலுக்கு திட்டம் போடுறாரு. ஏன்னா அப்போ கர்நாடகாவில் எஸ்.எம். கிருஷ்ணா தலைமையிலான ஆட்சி தான் நடந்துட்டு இருக்குது. கன்னட திரைப்பட நடிகர் ராஜ்குமார் கடத்தப்பட்ட நேரத்தில் கர்நாடகாவுடைய முதலமைச்சராக எஸ்.எம். கிருஷ்ணா தான் இருக்கார். அவர் தான் இப்போவும் முதலமைச்சராக இருக்கார். அவருடைய ஆட்சி காலத்தில் தான் ராஜ்குமார் கடத்தப்பட்ட போது கொளத்தூர் மணியண்ணன் உள்ளிட்ட பலரை கர்நாடக அரசின் சார்பாக தூதுவர் அனுப்புகிறாங்க. அவங்க தான் பேசி ராஜ்குமாரை ரிலீஸ் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்படிப்பட்ட கர்நாடக அரசுக்கு உதவி செய்த கொளத்தூர் மணி மேலேயே பொய் வழக்கு போட்டதை வீரப்பனால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. தனக்கு கீழே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் பொய் வழக்கு போட்டு அவரை கைது செய்கிறாங்கன்னா அதை கண்டித்து குறைந்தபட்ச அறிக்கை கூட கொடுக்கல, ஏன் இந்த மாதிரி தவறாக செஞ்சீங்கன்னு கேட்கல. அதனால் மீண்டும் எஸ்.எம். கிருஷ்ணாவுக்கு ஒரு பாடம் போட்டணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இந்த நேரத்தில் தான் ஜெயங்கொண்டம் பகுதியிலிருந்து இளவரசனுடைய ஆள்களும் ஒரு 4-5 பேர் வீரப்பனோட சேர்ந்துருக்காங்க. இவங்க எல்லோரையும் துணையாக வச்சுக்கிட்டு மீண்டும் ஒரு கடத்தல் நடத்தி அதன் மூலமாக எஸ்.எம். கிருஷ்ணாவுக்கு ஒரு நெருக்குதல் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதற்காக அந்த காட்டுப்பகுதியில் இருக்கிற யார் முக்கியமான நபர் அப்படின்னு பார்க்குறாரு. அவருடைய பார்வைக்கு அப்போ கிடைக்கிறது ஹெச். நாகப்பா. இவர் ஐக்கிய ஜனதாதளம் கட்சியினுடைய முக்கிய தலைவர்களில் ஒருவர். அனூர் தொகுதியில் 4 முறை போட்டியிட்டு 2 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கார். குறிப்பாக 1994-99 காலகட்டத்தில் வேளாண்மைத்துறை அமைச்சராகவும் கர்நாடக மாநிலத்தில் ஒரு பொறுப்பு வகிச்சிருக்காரு. இவருடைய வீடு வீரப்பன் இருக்கிற காட்டுப்பகுதியிலிருந்து 8 கிலோமீட்டர் தூரத்தில் காமகரை அப்படிங்கிற இடத்துல இருக்குது. இந்த காமகரை அப்படிங்கிற ஊர் கொள்ளைகாலிலிருந்து மாதேஸ்வரன் மலை போகக்கூடிய பாதையில் அமைஞ்சிருக்குது. நாகப்பா வீடு அமைந்திருக்கிற காமகரை பகுதிக்கு வீரப்பன் போகணும்னா குண்டால் காட்டு பகுதியிலிருந்து கிட்டத்தட்ட 8 கிலோமீட்டர் தூரம் நடந்து போகணும். இதற்கு குறைந்தபட்சம் 2 மணி நேரமாகும். அதுக்கு பிறகு அங்கே குறிப்பிட்ட நேரம் தங்கியிருந்து அமைச்சர் நாகப்பாவை கடத்திக்கிட்டு மீண்டும் காட்டுக்கு வர்றதுன்னா ஒரு 2-2.5 மணி நேரம் தேவைப்படும். ஆக இந்த வேலைக்கு நடந்து போகிறது சாத்தியமில்லை அப்படின்னு முடிவு எடுக்கிறாங்க. அதுக்கு பிறகு ஒரு கார் இருந்தால் எளிமையாக போய் நாகப்பாவை தூக்கிட்டு அங்கிருந்து தமிழ்நாட்டினுடைய தாளவாடி காட்டுக்கு போயிடலாம், அதுதான் நமக்கு பாதுகாப்பான காடு அப்படின்னு வீரப்பன் சொல்கிறாரு. இதற்காக ஒரு டாடா சுமோ கார் வாங்க தோழர்களும் வீரப்பன் குழுவினரும் முடிவு பண்ணுறாங்க. நால்ரோடு பகுதியில் இருக்கக்கூடிய மீன்கார ஜோசப் அப்படிங்கிற ஒருத்தர் மோட்டார் கார்லாம் வாங்கி விற்கிறதுல கொஞ்சம் ஃபேமஸான நபர். அதனால் அவரை சந்தித்த வீரப்பன் ஒரு 2.5 லட்ச ரூபா பணத்தை கொடுத்து ஒரு செகண்ட் ஹேண்ட் நல்ல கண்டிஷன் இருக்கிற டாடா சுமோ கார் ஒன்று வாங்கி கொடுங்கிறாரு. அவரும் 2.5 லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு குறிப்பிட்ட ஒரு நாள் இரவு நான் வரேன்னு சொல்லிட்டு போகிறாரு. அவர் வருவாருங்கிற நம்பிக்கையில் நல்லூர் காட்டு பகுதியில் வீரப்பன், சேத்துக்குடி கோவிந்தன், சந்திரகவுடா, குறிஞ்சிப்பாடி முத்து, கடலூர் அர்ஜுன் உள்ளிட்ட தோழர்கள் 9 பேர் காத்திருக்கிறாங்க. ஆனால் சொல்லிட்டு போன மீன்கார ஜோசப் திரும்பி வரல, என்ன ஆனார்னு தெரியல. சரி, இந்த இடத்துல இருந்துக்கிட்டு இதை திட்டமிட முடியாதுன்ட்டு மீண்டும் குண்டால் காட்டு பகுதிக்கு நடந்து போய் சேர்ந்துடுறாங்க. அந்த இடம் ரொம்ப சிக்கலான ஒரு இடமா இருக்குது. ஏன்னா கர்நாடக அதிரடிப்படை இவங்க தங்கி இருக்க இடத்துலேருந்து ஒரு 3-4 கிலோமீட்டர் தூரத்துலேயே 3-4 இடங்களில் முகாம் போட்டு தங்கியிருக்காங்க. இரவு நேரத்தில் அடுப்பு பொருத்த முடியாது, டார்ச் லைட் வெளிச்சத்தை போட முடியாது, பகல் நேரத்தில் புகை வராமல் தான் சாப்பாடு செய்யணும், பாட்டு கேட்க முடியாது, சத்தமாக பேச முடியாது, அசைவ உணவுக்காக விலங்குகளை சுட்டு வேட்டையாட முடியாது. இப்படிப்பட்ட ஒரு நெருக்குதலான சூழலில் 9 பேரும் இருந்துகிட்டு இருக்காங்க. இதில் குறிஞ்சிப்பாடி முத்து அப்படிங்கிற தோழருக்கும் கொளஞ்சிங்கிற 2 பேருக்கும் ஒரு சின்ன குழப்பம் ஏற்படுது. கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு மாதம் ஆகிட்டுது, காட்டுக்குள்ளேயே இருக்கிற உணவுகளை சாப்பிட்டுட்டு நம்மளால் இருக்க முடியல. வெளியூரில் நம்ம ஊர் பகுதியில் இருந்தோம்னா டீ காஃபி சாப்பிட்டு நினச்ச நேரத்துக்கு வேண்டிய உணவுகள் எல்லாம் சாப்பிட்லாம், சினிமாவுக்கு போகலாம், பேப்பர் பார்க்கலாம், டிவி பார்க்கலாம். இங்கே எந்த வசதியும் இல்லாமல் சத்தம் போட்டு பேசக்கூட முடியாத ஒரு சிக்கலான சூழல் இருக்கிறான். இந்த வாழ்க்கையை நமக்கு வேணாம், மீண்டும் ஊருக்கு போகிற முடிவில் இருக்கேன் அப்படின்னு குழஞ்சி சொல்கிறாரு. இதை முத்தும் ஏற்றுக்கிறாரு. இவங்க 2 பேரும் அடுத்ததாக அர்ஜுனன் உள்ளிட்ட மற்ற தோழர்கிட்ட சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 5 பேருடைய மனநிலை ஒரு மாற்றம் வந்துடுது. சேதுமணி மட்டும் நான் இங்கே இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. மீதி 5 பேருமே காட்டிலேருந்து ஊருக்கு கிளம்புற முடிவுக்கு வர்றாங்க. இதை பற்றி யார் வீரப்பன்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த நேரத்திலேயே பாலமுருகனும் பாக்கியராஜும் மீண்டும் காட்டுக்கு வர்றாங்க. வந்திருந்த பாலமுருகன்கிட்ட இந்த 5 பேருமே எங்களால் அந்த காட்டில் இருக்க முடியல, எப்படி ஆனாலும் பரவாயில்ல, நாங்கள் ஊருக்கு போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வீரப்பன்கிட்ட பாலமுருகன் சொல்கிறாரு. சொன்ன உடனே ஆளுக்கு 10,000 ரூபா செலவுக்கு பணத்தை கொடுத்து நீங்கள் ஊருக்கு போய் சேருங்க. ஏற்கனவே முத்துக்குமார்கிட்ட நான் ஒரு முறை பேசும்போது இளவரச நாள் எல்லாம் பன்னிக்கறி சாப்பிட்றதுக்கு தான் லாய்க்கு, காட்டுக்குள்ளே நின்று போராளியாக வாழ்கிறதுக்கெல்லாம் அவன் தகுதியான ஆள் கிடையாதுன்னு சொன்னால் நான் தான் உங்களை நம்பி வர சொல்லிட்டேன், போங்கப்பான்னு சொல்லி அனுப்பி வச்சிடறாரு. அந்த 5 பேரையும் கூட்டிகிட்டு போய் ஊரில் விட்டுட்டு மீண்டும் சில ஆள்களை கூட்டிகிட்டு வரதா சொல்லிட்டு பாலமுருகன் குண்டால் காட்டு பகுதியிலேருந்து கிளம்பி போயிடுறாரு. கிளம்பி போனதுக்கு பிறகு பாக்கியராஜ், சேதுமணி, வீரப்பன் குழுவை சேர்ந்த 3 பேர், மொத்தம் 5 பேர் மட்டும்தான் இருந்துகிட்ருக்காங்க. இந்த சூழல்லையே மீண்டும் ஒரு திட்டம் போடுறாங்க. கார் வாங்கி காரின் மூலமாக கடத்திட்டு வரதுக்கு சாத்தியம் இல்லை அப்படிங்கிற முடிவில் பொன்பரப்பி பாக்கியராஜ் ஒரு ஐடியா சொல்கிறாரு.
வேண்டாம், நம்ம 5 பேர் மட்டும் இங்கிருந்து போவோம், நாகப்பா வீட்லேயே 1-2 கார் இருக்கும், அவர் வச்சிருக்கிற கார்லேயே நாகப்பாவை கடத்தி நீங்கள் சொல்லக்கூடிய இடத்துக்கு கூட்டி போயிடலாம், இடையில டீசல் மட்டும்தான் அடிக்கிற மாதிரி இருக்கும், அதுக்கு நம்ம தயாராக போனோம்னா அவங்க வீட்டில் இருக்கிற கார்லேயே அவரை கடத்திட்டு போயிடலாம், எதுக்காக நம்ம போய் கார் வாங்கணும் அப்படிங்கிறத பற்றி முடிவு எடுக்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல இருந்த 5 பேரில் நல்லா கார் ஓட்ட தெரிஞ்சவங்க யாரும் கிடையாது. அதனால் ஒரு கார் ஓட்ட தெரிஞ்ச டிரைவரை மட்டும் கூட்டிகிட்டு வந்தால் போதும் அப்படின்னு வீரப்பன் சொல்றாரு. அதுக்காக பாக்கியராஜ் குண்டால் காட்டு பகுதியிலிருந்து பாக்கியராஜ் பொன்பரப்பி காட்டு பகுதிக்கு போன அந்த நேரத்திலேயே தமிழ்நாடு அதிரடிப்படை சில வேலைகளை செய்ததன் மூலமாக மீன்கார ஜோசப்பை கைது பண்ணிடுறாங்க. அவர்கிட்ட விசாரித்ததில் இளவரசன் குழுவை சேர்ந்த ஆளுக காட்டுக்குள்ளே இருக்காங்கிறது உறுதியாக தெரியுது. இதையடுத்து தமிழ்நாடு அதிரடிப்படையும் கடலூர் மாவட்ட கியூ பிரான்ச் போலீஸாரும் ஜெயங்கொண்டம் காட்டுப்பகுதியில் தீவிர தேடுதல் வேட்டை நடத்துகிறாங்க. ஏற்கனவே ஒரு வாரத்துக்கு முன்னால் குண்டால் காட்டு பகுதியிலிருந்து வீரப்பன் குழுவிலிருந்து பிரிஞ்சு போயிருந்த குறிஞ்சிப்பாடி முத்து, கடலூர் அர்ஜுனன் 2 பேரை தூக்கிடுறாங்க. அவங்ககிட்ட விசாரிச்சதில் இளவரசன் குழு அங்கே உள்ளே இருக்குங்கிறது தெரியுது. இதனால் இளவரசன் குழுவை சேர்ந்த ஆள்களை எல்லாமே ஜெயங்கொண்டம், மீன் சுருட்டி, ஆண்டிமடம் சுற்றுப்பகுதியில் தமிழ்நாடு அதிரடிப்படையும் கியூ பிரான்ச் போலீஸாரும் தேடி தேடி கைது பண்ணிட்டு இருக்காங்க. இளவரசன் தலைமறைவாயிட்டார். இளவரசனை சந்தித்து கார் ஓட்ட தெரிந்த ஆளை கூட்டிகிட்டு வர்றதுக்காக போயிருந்த பாக்கியராஜால் தொடர்ந்து 3 நாள் தேடியும் யாரையுமே கண்டுபிடிக்க முடியல, ஆதரவாளர்களையும் சந்திக்க முடியல. ஒரு சிக்கலான சூழ்நிலை மீண்டும் நான் காட்டுக்கு போய் தொடர்பு எடுத்தால் தான் அந்த நேரத்தில் போயாகணும், காலம் கடந்து போனால் மீண்டும் என்னால் காட்டுக்கு போக முடியாது, அதனால் நான் காட்டுக்கு போகிறேன், வந்தால் இளவரசங்கிட்ட இந்த செய்தியை சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பொன்பரப்பிலிருந்து பஸ் ஏற வர்றாரு. இந்த நேரத்தில் பொன்பரப்பி சுற்றுப்பகுதியில் என்ன நடக்குது, இளவரசனுடைய ஆளு யார் யார் வர்றாங்க, யார் யார் சந்திக்கிறாங்க, என்ன பேசுகிறாங்கிறத கண்காணிச்சுக்கிட்டு இருந்த கியூ பிரான்ச் போலீஸ் ஏட்டு செல்வராஜ் அப்படிங்கிற ஒருத்தர் பொன்பரப்பி பஸ் ஸ்டாண்டில் நின்றுட்டு இருக்காரு. எதிர்பக்கம் பாக்கியராஜ் நிற்கிறாரு. செல்வராஜ் என்னை பார்த்துட்டார் அப்படின்னு நினச்ச பாக்கியராஜ் இந்த இடத்துலேருந்து தப்பிக்கிறதுக்கான முயற்சி பண்ணும்போது அரியலூர்லேருந்து ஜெயங்கொண்டம் போகிற ஒரு பஸ் வருது. அந்த பஸ்ஸில் ஏறி ஜெயங்கொண்டம் போகிற மாதிரி போயிட்டு பாதியிலேயே இறங்கி மீண்டும் நம்ம அரியலூர் வந்து இரவு குண்டால் காட்டு பகுதிக்கு, அதாவது மாதேஸ்வரமலை காட்டு பகுதிக்கு போயிடலாம் அப்படிங்கிற முடிவில் ஜெயங்கொண்டம் பஸ்ஸில் ஏற போகிறாரு. பஸ் ஏற போகும்போது அந்த பஸ்ஸில் இருந்து பாக்கியராஜுக்கு அறிமுகமான சங்கர் அப்படின்னு ஒரு தம்பி இறங்குறாரு. சங்கர் கார் ஓட்ட தெரிந்தவர். இவர் ஒரு போராளியாக காட்டுக்குள்ள நின்று வாழ்வார் அப்படிங்கிற சூழல் இல்லைனாலும் தான் கேட்குற இந்த உதவியை செய்வார் அப்படிங்கிற நம்பிக்கையில், உனக்கு கார் ஓட்ட தெரியுமில்ல, ஒரு வேலைக்காக வர்றையா அப்படின்னு கேட்குறாரு. எங்கே போகணும்னு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்ட சங்கர்கிட்ட வீரப்பனை பார்க்க போகணுங்கிறாரு. உடனே சங்கரும் வீரப்பனை பார்க்கறதா இருந்தால் எந்த வண்டி வேணாலும் எவ்வளோ தூரம் வேணாலும் நான் ஓட்டுவேங்கிறாரு. இறங்கின பஸ்ஸில் அப்படியே ஏற்றி பாக்கியராஜ் சங்கரை ஜெயங்கொண்டத்துக்கு கூப்பிட்டு போகிறாரு. இதை பார்த்த தலைமை காவலர் செல்வராஜ் ஜெயங்கொண்டத்தில் இருக்கிற போலீஸாருக்கு தகவல் சொல்றாரு. ஜெயங்கொண்டத்துக்கு பாக்கியராஜும் சங்கரும் போனாங்களா, வழியிலேயே போலீஸார் கையில் சிக்கிட்டாங்களா, கர்நாடக முன்னாள் அமைச்சர் நாகப்பாவை கடத்துறதுக்கு போட்ட திட்டம் என்ன ஆச்சு அப்படிங்கிறத பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.